ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷோத்தமஜ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோः சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹா. இந்த லோகத்துல ஜெகஜனனியாக தாயாராக அம்மாவாக பார்வதி தேவி இருக்கா. அம்மா எப்படி இருக்கா அப்படின்னா, நமக்கு சௌக்கியத்தையும் சௌபாகியத்தையும் தந்து அனுகிரகம் பண்றதுக்காக பார்வதி தேவி இருக்கா. எந்த தேவதைய எந்த தெய்வத்தை நாம சொன்னாலும் அம்மாவோடையே சேர்த்து சொல்லணும். அம்மா இல்லைன்னா இந்த லோகத்துல எதுவும் கிடையாது. பாரதம் முழுக்க நாம பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தாலும், கங்கா தீரத்துல எத்தனையோ முறை நாம ஸ்நானம் பண்ணினாலும், சேத்துல போய் சங்கல்ப விதானேன சமுத்திர ஸ்நானம் பண்ணினாலும், ஹிமாச்சல பர்வதத்துல போய் அங்க தபஸ் பண்ணினாலும் கிடைக்காத சுகம் அம்மாவனுடைய பாதத்துல அம்மாவுடைய சரணத்துல கொட்டி கிடக்கு. அம்மாவை விட்டவனுக்கு கதி கிடையாது. அம்மா தான் இந்த லோகமே, அம்மா தான் சகலமுமே. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஹிதோபதேசமா இருந்தாலும் சரி, அந்த குழந்தையை அரவணைக்கிறதாக இருந்தாலும் சரி, வேற யாராலையும் முடியாது, அம்மாவால மட்டும்தான் முடியும். அம்மா அப்படிங்கிற அந்த சப்தம், அந்த சொல் இந்த பிரம்மாண்டமே சொல்லிட்டு இருக்கு. நாம ஜனிக்கிறதே அம்மாவனுடைய வயத்துல கொடுத்த கஷ்டங்கள் எடுத்துட்டோம்னா அத்தனையும் அவ சுகமா ஏத்துட்டு இருக்கா. கர்ப்ப பாத்திரத்துல இந்த ஜீவன் ஜனிக்கிறதோட வேலை அப்பாவுக்கு முடிஞ்சுடுத்து.
அது கர்ப்ப பிண்டமா உள்ள இருக்கு. அந்த கர்ப்ப பாத்திரத்துல அந்த கருப்பையில இந்த குழந்தை வாழறதுக்கு தேவையான ஜலத்தை கொடுக்கறது முதல்ல. வேற எங்கேயாவது தேவையில்லாம ஜலம் வருமானா இயற்கையா அந்த கர்ப்ப பாத்திரத்துல அந்த ஜலம் மிதக்கிறத, அந்த வயிற்றுள்ளுக்குள்ள அந்த கர்ப்பப்பை உள்ளுக்குள்ள அந்த குழந்தை இருக்கிறத தேவையான அளவுக்கு வெளிச்சத்தை கொடுக்கறத, அது உணர்றதுக்கு தேவையான அளவுக்கு அம்மா சாப்பிடுறா, அந்த குழந்தைக்கு சாப்பாடா போறது. தான் யாருன்னு அது யோசிச்சுட்டு பூர்வ ஜென்மால பண்ணின அந்த வினைகள் எல்லாம் அது அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறத, அதுக்கு 5வது மாசம் வரக்கூடிய அந்த காலகட்டத்துல அந்த வயிறு பெருசாகும் போது அம்மாவுக்கு அவ்வளவு கஷ்டம் இருக்கும். ஆனா சுகமா ஏத்துக்கும். வேற யாராலையாவது முடியுமான்னா முடியவே முடியாது. ரொம்ப சுகம் அம்மாவுக்கு, உடம்பு பூரிச்சு போயிருக்கும், முகத்துல ஒரு கலை இருக்கும், தான் சாப்பிடுற சாப்பாடு அந்த குழந்தைக்கு உணவா போயின்னு இருக்கும். இது இத்தனையும் அம்மாவால மட்டும்தான் முடியும். ஈஸ்வரனால கூட பண்ண முடியாத அந்த அனுகிரகத்தை கர்ப்பத்துல வச்சுட்டு பார்த்துட்டு இருந்த அம்மா அந்த குழந்தை பிறக்கிறத படுற அவஸ்தை, ஒரு உயிர் இன்னொரு உயிரை தாங்கி வெளியில வரத்து இந்த வார்த்தையால சொல்ல முடியாது. மரண அவஸ்தைக்கு சமானம். மாசே மாசே கிருதம் கஷ்டம் வேதனா பரிவேதனாங்கிற மாத்ரு ஷோடசியில அம்மா ஒவ்வொரு மாசமும் கடந்து நான் உனக்கு வயத்துல இருக்கிறதே துன்பத்தை கொடுத்தேன், வயத்திலேருந்து பூர்ண கர்ப்பமான பிற்பாடும் துன்பத்தை கொடுத்தேன், வெளியில வந்த பிற்பாடும் கூட உனக்கு துன்பத்தை கொடுத்தேன், உனக்கு என்னால எதையுமே பண்ண முடியலையே. அதனால தான் பிரமாண வாக்கியங்கள் ஜீவதோர் வாக்கிய கரணாது. அம்மா சொற்படி யாரால ஒத்தனால நடக்க முடிகிறதோ அவனுக்கு இந்த பிரபஞ்சமே அடிமையாயிடுறது. அம்மா சொல்ல இடது கையால தூஷிக்கிறவனை யாரும் கொண்டாட மாட்டான். பகவான் பரமாத்மா நாரத பகவானை பார்த்து கேட்கிறாராம், எல்லாரும் என்ன பார்க்க வரா, யார் யாரோ என்ன பார்க்க வரா, நான் பார்க்கிற மாதிரி யாராவது இருக்காளான்னு கேட்டார். எல்லாரும் பார்க்க வரா, எல்லாருக்கும் நான் தரிசனம் தரேன், நான் போய் தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி யாருக்காவது இருக்கா? நாரத பகவான் சொன்னாரா, வா கிருஷ்ணா கிளம்பலாம். அப்படியா? நான் உடனே ரெண்டு பேரும் துவாரகையிலிருந்து கிளம்பினா ஆகாய மார்க்கமா வந்தா பண்டரிபுரங்கிற க்ஷேத்திரத்துல ஆகாச மார்க்கமா நின்றுதோ பாருனா ஒரு சின்ன குடில், மழை பெஞ்சுன்னு இருக்கு, தீர்த்தம் ஓடின்னு இருக்கு. அந்த குடில் உள்ளுக்குள்ள ஒருத்தர் உட்காந்துட்டு அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கார். வாசல்ல போய் நின்று கதவை தட்டினாரா. உள்ள இருந்துட்டு அந்த சேவை பண்ற, உஷ் சத்தம் போடாத, அப்பா தூங்குறா, தொந்தரவா இருக்கும், அம்மா படுத்துன்னு இருக்கா, ஹிம்சையா இருக்கும்னு. மழை பெய்யறதுன்னாராம். ஒரு கல் எடுத்து வெளியில போட்டு இங்கேயே நின்னுக்கோ, அதை வந்துட்டேன்னாராம். க்ஷண காலமாச்சாம், வெளியில வந்தாராம். காலை புடிச்சுன்னு அழ ஆரம்பிச்சாராம். ஹே கிருஷ்ணா, நீ வந்திருக்க, உன்னை வாசல்ல நிக்க வச்சுட்டேன், மாத்ரு சேவை பண்ணிட்டு இருந்த காரணத்தினால உன்னை நிக்க வச்சுட்டேன், என்னை மன்னிச்சு கொண்டாராம். பகவான் தூக்கினாராம், கட்டி பிடிச்சாராம். நான் பண்ண முடியல, நீ பண்ணின, உனக்கு என்ன வேணும்னு கேளு, அனுகிரகம் பண்றேனாராம். புண்டலீகன்கிறதுக்காக அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ணினத்துக்காக பகவான் காட்சி கொடுத்தான். அப்ப என்னன்னா, அம்மாவை பூஜை பண்ணினால், அம்மாவனுடைய சரணத்துல இருந்தால், அம்மாவை பற்றி நாம் அவளை கொண்டாடினால் பகவான் நம்மளை தேடி வருவான். நாம பகவானை தேடி போறது பெருசு இல்ல, பகவான் நம்மளை தேடி, அம்மா தன் புள்ள மேல வச்சுட்டு இருக்கிற வாத்சல்யத்தினால பகவானே ஓடி வருவானாம். அம்மாங்கிற ருச்சிக்காக ஓடி வருவானாம். இது அம்மா சேவை பண்ணினான் புண்டலீகன். ஸ்ரீரங்கத்துல ரங்கன் ஒருத்தன் பாடசாலையில அந்த விடுமுறைக்காக வந்தான். அம்மாவை காலையில பார்த்தான். காவேரியில ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னா, அவனுக்கு அந்த கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு கீரை எல்லாம் சமைச்சு வச்சுட்டு இருந்தா 10:30 11 மணி ஆச்சு. வாசல்ல போய் நின்று ரங்கா ரங்கான்னா ஆளை காணும். உள்ள போனா அப்படியே சொட்ட சொட்ட குளிச்சதோட ஓடி வந்தான். அம்மா பசிக்கிறதுன்னு வேகமா ஓடி வந்தா, தன்னுடைய புடவை தலைப்பெடுத்தா, தலையை துவட்டி விட்டா, சாம்பிராணி போட்டு விட்டா, நெத்தியில திருமண் நட்டு விட்டா, கீழே உட்கார வச்சா, சுட சுட சாதம் போட்டா, கீரையை சுண்டி வச்சிருக்கா, எடுத்து அதுல போட்டா, பிசைஞ்சா, அவனுக்கு வாயில கொடுத்தா, முக்காவாசி சாப்பிட்டாம்மா போருமான்னா வாயை தொடச்சுந்தான். நான் கிளம்புறேன், இன்னும் கொஞ்சம் சாப்பிடுறா குழந்தை அப்படின்னா, இல்ல போருமான்னா வாசப்படியை தாண்டி வெளியில போயிட்டான். அம்மா மிச்சம் இருக்கு, சாப்பிட போறா, கொஞ்சோண்டு இருக்கு, எடுத்து இலையில வச்சுட்டு சாப்பிடலாம்னு நினைக்கிறத திருப்பி பையன் அங்கேருந்து ஓடி வர, அம்மா பசிக்கிறதுமா, இப்பதானடா வந்த, திருப்பி குளிச்சுட்டு நான் எங்கம்மா வந்தேன். நானா அவளுக்கு புரியல. இவ வாசல்ல போய் ரங்கா ரங்கான்னு கூப்பிட்ட உடனே ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் என்ன ஒரு அம்மா கூப்பிடுறா, என்ன யாரும் கூப்பிட்டதில்ல, என்ன அம்மா கூப்பிடுறான்னு நினைச்சிட்டு வந்தாரா. அப்போ அம்மாவனுடைய சுகம், அம்மாவனுடைய ருச்சி ரங்கனுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, அல்பத்தனமா அம்மாவை மதிக்காம வாழக்கூடிய நமக்கு என்னத்தை புரியக்கூடாது. அம்மா இல்லை அப்படின்னா அந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒருத்தன் கோவில் கட்டுறான் அம்மாவுக்கு, பிரம்மாண்டமா கோவில் கட்டுறான், ஏதாவது பண்ணணும்னு. பாரத தேசத்துல இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள் எல்லாம் போய் நீராடிட்டு வந்தான்.
எத்தனையோ பித்ரு யஜ்ஞங்கள் எல்லாம் பண்ணினா கடைசியா அம்மாவுக்கு கோவிலை கட்டுறான். சம்பூர்ணமாச்சு, கும்பாபிஷேகமாச்சு, எல்லாம் முடிச்சு கீழே இறங்கின உடனே கேட்டாராம், எம் அம்மாவுடைய கடன் தீந்துதா அப்படின்னு. அந்த கும்பாபிஷேகம் பண்ணி வச்ச ஆச்சாரியர் சொன்னார், பாருனாராம், கோபுரம் கீழே இறங்கிட்டு இருந்தா தான் அழ ஆரம்பிச்சுட்டான் அவன், என்ன அப்படின்னு. அம்மாவுக்கு பட்ட கடன் கோவில் கட்டினால் கூட தீராதுடா, எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்தால் வாய்ப்பு இல்லப்பா. அவன் அழ ஆரம்பிச்சானா, இப்படியே இருக்கட்டும். ஆனா சாஞ்ச கோபுரத்தோட நினைத்தான். காசியில ரத்னேஸ்வர மகாமந்திர்னு மணிகர்ணிகைக்கு பக்கத்துல சாஞ்ச கோபுரத்தோட கங்கை கரையில இருக்கு. அம்மாவை நினைக்கல. அதாவது ஒரு ஆஸ்பத்திரியில 2 குழந்தை பெற்று ஒரே சந்தர்ப்பத்துல ட்வின்ஸ் அப்படிம்பா பாருங்க, அது மாதிரியான குழந்தை வெகு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய கொண்டாந்து காமிச்சா. இந்த குழந்தைய எடுத்தா உச்சி முகந்தா பார்த்தா மார்புல வச்சா, 2 குழந்தை நிலை இன்னொன்னு எங்கன்னா, இல்லம்மா இது ஒரு குழந்தை தான், அந்த குழந்தை அப்படின்னாலாம். கொண்டாங்கோன்னாலும் யாரும் கேட்கல, நம்ப மாட்டேங்கிறான். கொண்டாங்கோ அப்படின்னாலும், இல்ல அது வேண்டாம் நீ பாக்க கொடுத்தாங்க. அந்த செத்து போன குழந்தை கொண்டாந்து கொடுக்குறா. இந்த அம்மா என்ன பண்ணா தெரியுமா? இருக்க அணைச்சுண்டா, வயிற்றுக்குள்ள வச்சுட்டு 10 மாசம் பார்த்துட்டு இருந்தா பாருங்க, இருக்க அணைச்சுண்டா, தன்னோட சுவாசத்தை நிறுத்திண்டா. ஏ பயலே, நான் வயிற்றுக்குள்ள 2 பேரும் இருக்கிறத என்னால உணர முடிஞ்சது, நீ வெளியில வந்த உடனே உன்னை என்னால உணர முடியலையேடான்னா ஸ்பார்க் ஆச்சு, குழந்தை உயிர் பெற்று இருந்துட்டான். செத்து போன குழந்தைக்கு உயிர் கொடுக்க முடியும்னா அம்மாவனால. அம்மாவனுடைய தியாகம் இந்த உலகத்துல வேற யாராலும் பண்ண முடியும். ஹரிஷர் உலகத்துல மிக பிரபலமானவர். ஹரிஷர் சக்கரவர்த்தி. அவர் எப்படி சக்கரவர்த்தி ஆனார்? ஹரிஷர் என்ன பண்ணினார்? ஹரிஷருடைய அந்த பாடங்கள்லாம் எடுத்துட்டோம்னா சம்ஸ்கிருதத்துல பெரிய விஷயம் அவர். அவருக்கு சிந்தாமணி மந்திரத்தை அவ அம்மா உபதேசம் பண்ணா. அவ அப்பா எங்கேயோ போனா ஒரு இடத்துல ஜெயிக்க முடியல வந்துட்டா. தன் புத்திரன் ஜெயிக்கணும்னு நினைச்ச அம்மா குழந்தை மேல மந்திரத்தை சொல்லிட்டே இருந்தா. இந்த மந்திரம் புணத்து மேல உட்கார்ந்து சொன்னா பலிதம் ஜாஸ்தி. தன் மேல மடியில வயித்துல உட்கார வச்சுட்டா மூச்சு அடங்கி செத்து போனா அந்த குழந்தை சொல்லிட்டே இருந்தது, மந்திர சுத்தி ஆயிடுது. தன் உயிரை விட்டு தன் புத்திரனுக்கு ஞானத்தை கொடுக்குறா. அதெல்லாம் எப்படி சாத்தியம்னா அம்மாவால மட்டும்தான் முடியும். அம்மாவை யாரால நினைக்க முடிகிறதோ, பூஜிக்க முடிகிறதோ, இருக்கிற காலத்துல கொண்டாட முடிகிறதோ, வேற ஒண்ணும் வேண்டாம். அம்மா நீ சாப்பிட்டையான்னு நேர காலத்துக்கு கேட்டா போறோம். அம்மான்னு பக்கத்துல போய் உட்காந்து மடியில தலை வச்சு படுத்தா போறோம். அம்மான்னு கட்டி அணைச்சுண்டா போறோம். அம்மான்னு கிட்டக்க இருந்துண்டா போறோம். அம்மான்னு அவளை தொட்டுண்டா போறோம். உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவ கிட்டக்க ஆறுதலா நாலு வார்த்தை பேசினா போதும். வேற ஒண்ணும் பெருசா கோடி ரூபாயை கொண்டாந்து கொட்டினா சந்தோஷப்படுபவள் அல்ல அம்மா. நகைகளை கொண்டு வந்து கொட்டினால் சந்தோஷப்படுபவள் அம்மா. பட்டு பீதாம்பரங்களை கொண்டு வந்து சேர்த்தால் சந்தோஷப்படுபவள் அல்ல அம்மா. உன்னுடைய உச்சந்தலை முதல் பாதம் வரை உன்னை நன்றாக பார்த்து உனக்கு என்ன தேவையோ அவற்றை தரக்கூடிய கற்பக விருட்சம் அம்மா. அம்மாவை விட்டவனுக்கு வேற கதி கிடையாது. அம்மா போன பிற்பாடு அம்மாவை நினைத்து நினைத்து தினம்தோறும் ஒரு நமஸ்காரம் பண்ணணும். இப்பேற்பட்ட பாக்கியம் அன்னையர் தினமான தினத்திலே நாமும் இந்த தினத்திலாவது நினைப்போம், வருடந்தோறும் நினைப்போம். நம்மளுடைய வாழ்விலே ஒரு முறையாவது கங்கா தீர்த்தம், கங்கா ஸ்நானம் செய்வோம், கயா ஸ்ரார்த்தம் செய்வோம். எல்லோருக்கும் அன்னையினுடைய அனுகிரகம் உண்டாகட்டும். மாதா பித்ருபியாம் வபுஷா ஜனகாபியாம் உதான்மஹ நமஸ்கரோமி விஜ்ஞாதா ஜனகாபியாம் சிவாப்ததேன்னு கொண்டாடி மகிழ்வோம், அருள் பெறுவோம். ஜெகன்மாதா பராசக்தி ஆதிபராசக்தி பார்வதியினுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போம். ஓம் நம சிவாய.